Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கார்த்திகாவுடைய வீட்டை மொத்தமா எதிர்த்து நிலா சேரனுக்கு கார்த்திகாவை கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. எல்லாரும் வீட்டுக்கு பொண்ணு பார்த்துட்டு வந்துடுறாங்க. இங்க சேரன் முகமே சரியே இல்ல. நிலா கேக்குறாங்க, என்னன்னா அந்த பொண்ணு கிட்ட என்ன பேசுனீங்க, அந்த பொண்ணு உங்ககிட்ட என்ன சொல்லுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா கேட்கல, இல்லப்பா அவங்க என்ன பண்றீங்க ஏது பண்றீங்க இப்படிதான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, வேற ஒன்னும் கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லல. சரிண்ணா அந்த பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா கேட்கல, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்காப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேரன் கேட்கிறாரு. அப்ப வேகமா பாண்டியனும் பல்லவனும் எங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குனே உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னா எனக்கு பிடிச்சிருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேரன் போயிறாரு. என்னது எங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா, அப்ப அந்த பொண்ணு எங்களுக்கு பிடிக்கலன்னா உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பல்லவன் சொல்லவும், உங்களுடைய விருப்பம்டா, என்ன எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேரன் போயிடுறாரு. நிலா வேகமா பின்னாடியே போய், அண்ணா நில்லுங்க, நானும் உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். நேத்து பொண்ணு பார்க்க போறோம்னு சொன்னதுல இருந்து உங்க முகத்துல ஒரு கலையே இல்ல, சந்தோஷமும் இல்ல, ஏன் இப்படி இருக்கீங்க, என்னாச்சு, உடம்புக்கு எதுவும் சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், ஐயோ அப்படிலாம் ஒண்ணும் இல்லையேப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாரு. இல்ல நான் சோழன் கிட்டையும் கேட்டிருக்கேன், பல்லவன் கிட்டையும் கேட்டிருக்கேன், முன்னாடி எல்லாம் பொண்ணு பார்க்க போறோம்னு சொன்னா நீங்களும் ரொம்ப சந்தோஷமா கிளம்புவீங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனா நேத்து பொண்ணு பார்க்க போறோம்னு சொல்லும் போதே உங்க முகமே வாடி போச்சு, என்ன இருந்தாலும் பரவாயில்ல என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், அது வந்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் இழுக்கவும், ஏன்னா கார்த்திகா விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், அது வந்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேரன் சொல்ல வராரு. கார்த்திகா ரொம்ப நல்ல பொண்ணுப்பா, பாவம் அவங்க அம்மா அப்பாவை எதிர்த்து அந்த பொண்ணுனால எதுவும் பண்ண முடியல, அதனாலதான் எனக்கு கார்த்திகாவை நினைச்சா மனசுல கொஞ்சம் வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாரு. எதுக்கு பாப்பா இந்த கல்யாணம்லாம், அதெல்லாம் எதுவும் வேணாமே, கார்த்திகாக்கு நல்லபடியா கல்யாணம் நடந்து முடியட்டும், அதுக்கப்புறம் இதை பாத்துக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லல. எங்க கார்த்திகாக்கு கல்யாணம் நடந்தா நீங்க சந்தோஷமா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், அதுக்கும் பார்த்தா சேரன் அமைதியா இருக்காரு. என்னன்னா என்ன இருந்தாலும் பரவாயில்ல, வெளிப்படையா சொல்லுங்க, கார்த்திகாவை நீங்க விரும்புறீங்க, கார்த்திகாவுக்கும் உங்களுக்கும் கல்யாணம் நடந்தா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், ஆமாப்பா கார்த்திகாவை நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேரன் வெளிப்படையாவே சொல்லிடுறாரு. அப்புறம் என்னன்னா நீங்க விடுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், மறுநாள் காலையில பார்த்தா நிலா சேரன் சோழன் பாண்டியன் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நம்ம கார்த்திகா வீட்டுக்கு போறோம், பொண்ணு கேக்குறோம், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா தட்டு தாம்பலம் எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு கார்த்திகா வீட்டுக்கு போறாங்க. இங்க பார்த்தா சேரன் சோழன் நிலா எல்லாத்தையும் பார்த்ததுமே கார்த்திகாவோட அம்மா பார்த்தா ரொம்ப நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேக்குறாங்க. இந்த கேடுகட்ட குடும்பத்துக்கு ஏன் மக கேக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கஸ்தூரி தட்டெல்லாம் தூக்கி வீசிறி எறியவும் நிலாவுக்கு கோவம் வந்துருது. நிலா சவாலாவே விடுறாங்க, கார்த்திகாக்கும் சேரன் அண்ணாக்கும் தான் கல்யாணம், இதை முடிஞ்சா நீங்க தடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரொம்ப சவாலா பேசவும், பாத்துலாண்டி பாத்துடலாம், என் மகளுக்கு என்ன இன்னும் 2 நாள்ல கல்யாணம், பாத்துலாமாடி, என் மக கல்யாணத்தை நீ எப்படி தடுக்கிறேன்னு பாத்துற அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி பேசவும், அதையும் பார்க்கலாமே, 2 பேரும் மனசார விருப்பப்படுறாங்க. கார்த்திகா சேரன் அண்ணாவை விரும்புறாங்க, சேரன் அண்ணாவும் அப்படிதான், சேரன் அண்ணா மனசுல கார்த்திகா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும் இதை பார்த்தா கார்த்திகா கேட்டுறாங்க. கார்த்திகாக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மாமா மனசுல நான் இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கார்த்திகா கடை ரொம்ப சந்தோஷமாயிறாங்க. சேரன் அண்ணாக்கும் கார்த்திகாக்கு தான் நடக்கும், இதை நாங்க நடத்தி காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சவாலா விட்டுட்டு இங்க எல்லாரும் வந்துடுறாங்க. என்னங்க பொசுக்கு நான் இங்க வீரவசனம்லாம் பேசிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவும், பின்ன என்னங்க ரொம்ப தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க.